الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن عبادة بن الصامت قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا تبع جنازة لم يقعد حتى توضع في اللحد، فعرض له حبر من اليهود فقال له: إنا هكذا نصنع يا محمد. قال: فجلس رسول الله صلى الله عليه وسلم وقال: خالفوهم. رواه الترمذي وأبو داود وابن ماجه، وقال الترمذي: هذا حديث غريب، وبشر بن رافع الراوي ليس بالقوي. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால் அது கபருக்குள் வைக்கப்படும் வரைக்கும் அமர மாட்டார்கள். அப்போது ஒரு யூத இனத்தைச் சேர்ந்த ஒரு அறிஞர் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் தென்பட்டார். அப்பொழுது அந்த யூத அறிஞர் ரசூல்லாவை பார்த்து, முஹம்மதே, நாங்களும் இவ்வாறுதான் செய்கிறோம் என்று கூறினார். உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு சொன்னார்கள், உடனே ரசூலுல்லா அமர்ந்து விட்டு சொன்னார்கள், இவர்களுக்கு முரண்படுங்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. இமாம் திர்மிதி இந்த ஹதீஸில் இடம்பெறுகின்ற பிஷ்ர் இப்னு ராஃபி என்ற அறிவிப்பாளர் பலவீனமானவர் என்று குறிப்பிடுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலே நாங்கள் படிக்கின்றோம், ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து ரசூல்லா சென்றால் அந்த லஹத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புதைக்குழிக்கில் அது வைக்கப்படும் வரை அமரமாட்டார்கள். இந்த ஹதீஸிலே லஹத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கபர் என்று சொல்லப்படவில்லை. ஏற்கனவே நாங்கள் படிச்சிருக்கிறோம், அரபு நாட்டு தரை தோற்றம் கபர் அவங்க எடுக்கிற இல்லை, லஹதுன்னு தான் எடுப்பாங்க. அதாவது அந்த பக்கவாட்டில் ஒரு லாச்சி மாதிரி செஞ்சு அதுல தான் ஜனாசா வச்சு இந்த கருங்கல்ல மூடி விடுவாங்க. அதுக்கு தான் லஹதுன்னு சொல்றது. அப்ப ரசுல்லாட ஒரு சுன்னத்து இருந்து அந்த லஹதுக்குள்ள வைக்க, அதாவது கபரு தான் அது. கபருண்ட நிலத்தை தோண்டி அதுல ஜனாசா வைக்கிறது. லஹதுன்னா பக்கவாட்டுல லாச்சி மாதிரி எடுத்து அதுக்குள்ள போய் போட்டு மூடி விடுறது. இப்போ அப்படித்தான் சவுதி போன்ற நாடுகள்ல செய்யறாங்க. அப்ப இந்த சுன்னத்தை ரசுல்லா பழக்கத்துல கொண்டிருந்தாங்க. அதை வைக்கும் வரைக்கும் ரசுல்லா இருக்க மாட்டாங்க. இப்ப இடையில ஒரு யூத அறிஞர் குறுக்கிட்டு சொல்றாரு, நாங்களும் இப்படித்தான் செய்யறோம், அந்த ஜனாசாவை கொண்டு போய் அந்த லஹதுக்குள்ள வைக்கும் வரைக்கும் நாங்களும் அமர்ற இல்லைன்னு. உடனே ரசூல்லா இருந்துட்டாங்க. இருந்துட்டு சொல்றாங்க, இவங்களுக்கு முரண்படுங்கள். அதாவது நீங்க ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போற நேரம் யூதர்கள் என்ன செய்யறாங்கண்டா அதை கபருள்ள அடக்கும் வரைக்கும் இருக்க மாட்டாங்க, எனவே நீங்க இருந்து எழும்பிக்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனா வாழ்க்கையிலே பல்லின மக்கள் வாழ்ற சூழலிலே யூதர்களோடு அவங்க நடந்து கொண்ட ஒரு நடைமுறை. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சில கட்டங்கள் அப்படி நடந்துக்கிறாங்க. அது நபி என்ற வகையில அவங்க எடுத்த முடிவு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி அறிவிக்கப்பட்டிருக்கும். அந்த நபித்துவம் தூதுத்துவம் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க அப்படி செஞ்சாங்க. முஸ்லீம்கள் எப்பொழுதும் தனித்துவம் மிக்கவர்களாக எங்கும் வாழணும். பல்லின மக்கள் வாழ்ற சூழல்ல அவங்களோட சகவாழ்வு மேற்கொள்றது, அந்த மக்களோடு சமூக நல்லிணக்கத்தோடு வாழ்றது, மத சகிப்புத்தன்மையை பேணி வாழ்றது, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடும் இல்லை.
ஆனா நாங்க கலந்து வாழ்ற நேரம் கரைந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கட அகீதாவை, இபாதத்தை, கலாசாரத்தை, எங்கட பண்பாட்டை விட்டு கொடுத்துட்டு அப்படி நடக்க இயலாது. அப்ப இந்த ஹதீஸும் அவ்வாறு தான் புரிஞ்சு கொள்ளப்படணும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தோடு ஏன் அப்படி நடந்தாங்கண்டா, அப்படி ஒரு அபாயம் இருந்திருக்குது அந்த காலத்துல. எனவே சொன்னாங்க, அவங்களுக்கு மாற்றமாக நீங்க நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆகவே இந்த ஹதீஸ அப்படியே நாங்க மொழிபெயர்த்து அதையே நாங்க இங்க செய்ய போனா பிரச்சனை வரும். இது பல்லின மக்கள் வாழ்ற சூழல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுத்து கொண்டு வாழ்ந்த ஒரு சமூகம் தான் யூதர்கள். இன்றைக்கும் அப்படித்தான். உங்களுக்கு தெரியும், காசா பலஸ்தீன பிரச்சனை இல்லை. ஆனா நல்ல மக்களும் இருக்கிறாங்க. சரி, முஸ்லிம்களோடு இணங்கி போற மக்களும் இருக்கிறாங்க. ஆனா மதீனாவுல அல்லாஹ்வோட தூதரை கொலை செய்யறது கூட முயற்சி செய்தவங்க தான் யூதர்கள். சரி, ஒரு தடவை ரெண்டு தடவையில ஒரு 6-7 தடவை அப்படி நடந்தது. அல்லாஹு தாலா அவங்கள பாதுகாத்தான். ஆகவே அந்த சமூகம் மதீனாவுல ரசூல்லா ஆட்சியாளர் இருக்கிற நேரமே வித்தியாசமாக நடந்து கொள்ள பார்த்தாங்க. ரசூல்லாட வீட்டுக்குள்ளே வந்து ரசூல்லாவை சபிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நிலைமை இருந்ததுனால தான் ரசூல்லா அப்படி நடந்து கொண்டாங்க. எனவே இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு நாங்க தாறுமாறா இந்த நாட்டுல நடக்க இயலாது. சரியா? இந்த நாட்டுக்குள்ள சட்டம் வேற. சரி, உலமாக்கள் இந்த நாட்டுக்கு எப்படி வாழணும்னு ஒரு சட்டத்தை ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் சிறுபான்மையினருக்கான சட்ட மரபு, முஸ்லிம் சிறுபான்மையினருக்கான சட்ட மரபு என்று சொல்லி ஒரு ஆய்வு நடந்து கொண்டிருக்குது. ஆகவே இதுல நாங்க மிச்ச கவனமா இருக்கணும். இப்படி ஹதீஸ்கள் வரும், அதை கவனமா ஆய்வு செஞ்சு தான் நாங்க பின்பற்றணும். எனவே ரசூல்லா முரண்பட சொல்லிக்கிறாங்கன்னு தாறுமாறா நாங்க நடக்க இயலாது. வான் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு கால் வான் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரனா பில் கியாம் ஃபில் ஜனாஸா ثم جلس بعد ذلك وأمرنا بالجلوس رواه أحمد. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஜனாசாவை கண்டால் எழுந்து நிற்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு கட்டளையிட்டதன் பின்னர் அமருமாறு பின்னர் கட்டளையிட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல வரும்.
ஒரு கட்டத்துல சொன்னாங்க ரசூல்லா, ஜனாசாவை கண்டா எழும்பி நில்லுங்க. அது நாங்க சென்ற வார வகுப்புலையும் படிச்சோம். பின்னர் அதை என்ன செய்யறாங்க, இருக்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டாங்கன்னு வருவது. அப்ப பாத்தீங்களா ஹதீஸ்கள் எப்படி மாறி மாறி வருவது. அப்ப இந்த ஹதீஸை வச்சு சில அறிஞர்கள் சொல்றாங்க, எழும்பி நிற்கிற சட்டம் மாற்றப்பட்டு விட்டது என்ற ஒரு கருத்தையும் சொல்றாங்க, மாற்றப்பட்டு கருத்தையும் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மதீனா வாழ்க்கையிலே யூதர்கள் வாழ்ந்த சமூக சூழலிலே அவங்க அந்த நிலைமைகளை பார்த்து முடிவுக்கு வராங்க. அது ஒரு தலைமைக்கு உள்ள ஒரு அதிகாரம். ஒரு தலைமை எப்பொழுதுமே ஒரே நிலைப்பாட்டில் இருக்காது. மக்களோட நிலைமைகளை, சமூகத்துல நிலைமையை அறிஞ்சு நிர்வாகத்துல சில மாற்றங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல எங்களுக்கு ஏவுனாங்க, அடுத்த கட்டம் சொல்றாங்க இருங்கன்னு சொல்லி. அப்ப இதுல இருந்து விளங்குது என்னன்னு சொன்னா, எழுந்து நிற்பது என்பது ஒரு ஃபர்லான கடமை இல்லை. ஜனாசா வந்தா கட்டாயம் எழும்பித்தான் ஆகணும்னு இல்லைங்கிறத இதை நாங்க விளங்கிக் கொள்றோம். ஒன் முஹம்மது இப்னு சீரின் கால, முஹம்மது இப்னு சீரின் அறிவிக்கிறாங்க, இன்ன ஜனாசத்தன் மர்ரத் பில் ஹசன் இப்னு அலி வ இப்னு அப்பாஸ். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கும் அருகில் ஒரு ஜனாசா வந்து கொண்டிருந்தது. ஃபகாமல் ஹசன், ஹசன் ரலியல்லாஹு எழும்பிட்டாங்க. யாரு? அலினுடைய மகன் எழும்பிட்டாங்க. வலம் யகும் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் எழும்ப இல்லை. ரெண்டு பேரும் சஹாபி. சரி, ஹசன் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட பேர பிள்ளை, இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்ட பெரியப்பாட மகன். அப்ப இவர் எழும்புறார், அவருக்கு இந்த இடிக்கிறார். அப்ப ஹசன் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஃபகால ஹசன் அலைஸ கத் காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஜனாஸத்தி யஹூதியின். ஒரு யஹூதியுடைய ஜனாசாவுக்காக ரசூலுல்லாஹ் எழுந்து நின்றார்கள் அல்லவா, நீங்க ஏன் எழும்ப இல்லைன்னு கேட்டாங்க. அதற்கு இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஆம், எழுந்து நின்றார்கள் தான். சும்ம ஜலச, பின்னர் ஒரு கட்டத்தில் அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் நசாயில பதிவாரி. அப்ப இதிலும் நாங்க படிக்கிறோம் என்னண்டா, எலும்பி நிற்றல் என்பது ஃபர்லான ஒரு விஷயம் இல்லை. சரி, கட்டாயம் எழும்பித்தான் ஆகணும் என்கிறது இல்லைங்கிறத நாங்க படிச்சு கொண்டோம். கடைசியாக நாங்க ஒரு பொது முடிவுக்கு நாங்க வரையலும் இன்ஷா அல்லாஹ். وعن جعفر بن محمد نبيه أن الحسن بن علي كان جالسا فمر عليه بجنازة.
ஜஃபர் இப்னு முஹம்மத் தன் தந்தை வழியாக அறிவிக்கிறார், அலி ரலியல்லாஹுடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு ஜனாசா அவர்களுக்கு அருகில் கொண்டு வரப்பட்டது. ஃபகாம அன்னாசு ஹத்தா ஜாவசத்தில் ஜனாசா, அந்த ஜனாசா கடந்து செல்லும் வரை மக்கள் எழுந்து நின்றார்கள். ஹசன் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ஜனாசா கொண்டு மக்கள் எழும்பிட்டாங்க, இவர் எழும்ப இல்லை. ஃபகால ஹசன் இன்னமா முர்ர பி ஜனாசத்தி யஹூதி, அதாவது இது ஜனாசா, ஒரு யகூதியுடைய ஜனாசா வந்து கொண்டு செல்லப்பட்டது என்று சொல்லிட்டு, வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா தரீகிஹா ஜாலிசன், ஒரு முறை ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசா போற பாதையிலே அமர்ந்திருந்தாங்க. வகரிஹ அன் தஅலுவ ரஅஸஹு ஜனாசத்து யஹூதியின் ஃபகாம ரவாஹு நசாய். இப்போ அலி அலி ஹசன் எல்லாம் சொல்றாங்க, மக்கள் எழும்பி நிற்கிறாங்க, ஜனாசா கடந்து போக வரைக்கும் எழும்பி நிற்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த வந்தது எனக்கு பக்கத்துல வந்தது யஹூதில ஜனாசான்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா கொண்டு போகப்பட்ட பாதையிலே ஒரு நாள் அமர்ந்திக்கிறாங்க. ஆனா அவங்க வெறுத்தாங்க, இந்த ஜனாசா யகூதியினுடைய ஜனாசா தன்னுடைய தலைக்கு மேலால் போறத சரி, எனவே எழும்பினாங்க. ஃபகாம்னு சொன்னாங்க. ஏண்டா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி, ஒரு ரசூல், அவங்க அமர்ந்திருக்கிற நேரம் ஒரு யூத இனத்தை சார்ந்த ஒரு ஆளோட ஜனாசா போகுதுன்னா அது ரசூல்லோட தலைக்கு மேலால் அவங்க இருக்கிறாங்க, அப்படித்தான் போகும். அதை ரசூல்லா விரும்ப இல்லை, எனவே எழும்புனாங்க. அப்ப இந்த ஹதீஸ் நசாயில பதிவா இருக்குது. அப்ப சில முடிவுகள் ரசூல்லா எடுக்கிற நேரம் ரசூல்லா எடுத்தாங்க, ரசூல்லா செஞ்சாங்க, ரசூல்லா சொன்னாங்கன்னு நாங்க முடிவுக்கு வரையல. எந்த தரத்திலிருந்து ரசூல்லா சொன்னாங்கன்னு முதல்ல படிக்கணும், இல்லாட்டி நாங்க பிழை விடுவோம். ஒரு உதாரணமா ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. என்ன ஹதீஸ்னா, அபூ சுஃபியான் ரலியல்லாஹுடைய மனைவி ஹிந்து என்ற பெண்மணி அபூ சுஃபியானை பற்றி வந்து ரசூல்லாட்ட முறைப்பாடு செஞ்சாங்க. என்ன முறைப்பாடுண்டா, இவரு குடும்ப செலவுக்கு தார இல்லை, உலோபித்தனம் காட்டுறாரு என்று முறைப்பாடு செய்யறான். அபூ சுஃபியான்ட மகளைத்தான் பிறகு இஸ்லாத்தை தழுவுனாங்க. அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு உம்மு ஹபீபாவை தான் ரசூல்லா கல்யாணம் முடிச்சிருந்தது. ஆனா இவர்கிட்ட ஒரு குணம் இருக்குது, அந்த மனைவிக்கு கொடுக்காம ஒரு கஞ்சத்தனம் காட்டுறது. அப்ப ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, ஹுதி மா யக்ஃபீகி வ வலதிகி, உனக்கும் உன் பிள்ளைக்கும் போதுமான அளவு எடு, அவருக்கு தெரியாம எடுன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் பதிவுல இருக்குது. இத பொதுவா ஹதீஸ்ல வந்து இந்த ஒரு ஆள் நினைச்ச மாதிரி செய்ய போனா ஒரு மனைவி எவ்வளவு பிரச்சனை வரும். இப்ப இந்த ஹதீஸ் எப்படியான நிலையில ரசூல்லா சொன்னாங்கன்னு அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு. நபியா என்று சொன்னாங்களா, ஒரு சமூக தலைவரா என்று சொன்னாங்களா, ஃபத்வா கொடுக்கிற முஃப்திட நிலை என்று சொன்னாங்களா, அல்லது ஒரு நீதிபதியில நிலை என்று சொன்னாங்களா, எப்படி இந்த ஹதீஸ சொன்னாங்கிறதுக்கு அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு. ஆகவே அல்லாத தூதர் எழுமி நின்றாங்க, இருந்தாங்க, முரண்படுங்க என்று சொல்றாங்கண்டா அது ஏன் சொன்னாங்க, எப்ப சொன்னாங்க, எந்த சூழ்நிலையில சொன்னாங்க, இதை நாங்க படிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அப்ப எங்க அமர்ந்து இருந்த ரசூல்லா எழுமி நின்றாங்கண்டா தனக்கு மேலால ஜனாசா அப்படி கடந்து போகக்கூடாது என்பதற்காக நின்றாங்க. ஏன்னா அவங்கள ஒரு நபி, ஒரு ரசூல், அல்லாட கட்டளை அப்படி இருந்திருக்கும் போல உங்களை நீங்க தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உங்களை நான் உங்களை நபியா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ரசூல்லா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீங்க எப்பவுமே கண்ணியமா, கௌரவமா, கம்பீரமா இருக்கணும். ஏண்டா ரசூல்லாட ஒரு பண்பு நீந்து எப்படின்னா, அவங்க எந்த கூட்டத்துல நின்றாலும் எல்லாரையும் விட உயரமா தான் தென்படுவாங்க. அது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான விஷயம். அது ஷமாஇல் திர்மிதி ரசூல்லாவுடைய பண்புகள் என்ற பாடத்துல வருவது. இந்த ரசூல்லாட தோல் புயத்துல அகலம், நெஞ்சி பகுதி அகலம் எப்படி, அவங்க முடியை எப்படி வாழ்ந்து பின்னுக்கு சோனை வரை விட்டாங்க, அவங்க எப்படி சிரிப்பாங்க, அவங்க எப்படி நடந்து போவாங்க, ஒரு மேட்டு நிலத்திலிருந்து ஒரு ஆள் இறங்கி வாராப்புல போவாங்கன்னா வரும். இப்ப அந்த வகையில அல்லாத தூதர் யாருக்கு மத்தியில நின்றாலும் உயரமாத்தான் காட்சி தருவாங்க. அது அல்லாஹ் அவங்களுக்கு ஏற்படுத்தின ஒரு விசேஷ தன்மை. ஆகவே இதெல்லாம் நாங்க கவனிச்சு தான் முடிவுக்கு வரணும். சரி, இறுதியாக நாங்க ஒரு ஹதீஸை பார்த்து முடிப்போம். வான் அபி மூசா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா மர்ரத் பிக ஜனாஸத்து யஹூதி அவ் நஸ்ரானி அவ் முஸ்லிம் ஃபகூமு லஹா ஃபலஸ்தும் லஹா தகூமூன இன்னமா தகூமூன லிமன் மஅஹா மினல் மலாயிகா ரவாஹு அஹ்மத். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உம்மை கடந்து ஒரு யூதருடைய ஜனாசாவோ ஒரு கிறிஸ்தவருடைய ஜனாசாவோ ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவோ சென்றால் நீங்கள் அதற்காக வேண்டி எழுந்து நில்லுங்கள். ஜனாசாவுக்கு எழும்பி நில்லுங்கள். ஆனா நீங்க அந்த ஜனாசாவுக்காக எழும்பி நிற்கவில்லை, மாறாக அந்த ஜனாசாவோடு பின்தொடர்ந்து வருகின்ற மலக்குகளுக்காக எழுந்திருக்கிறீர்கள்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவாரி. இப்ப என்ன சொல்றாங்க? இங்க எழும்பி நெல்லுங்க. அப்ப சென்ற வாரம் படிச்சோம் ஒரு காரணத்தை. ரசூல்லா எலும்பி நின்றுட்டு சொன்னா, எலும்பி நிற்கும் சஹாபா கேட்டாங்க, எலும்பி நிற்கிறீங்க, ஜனாசா யகூதியில ஜனாசால போகுது, அது ஆன்மா அல்லவான்னு கேட்டாங்க. அது ஒரு காரணம். இங்கு சொல்லப்படுவது நீங்க எலும்பி நிற்கிறது அதுக்கு இல்லை, சரி, மலக்குகளுக்கு நீங்க கண்ணியம் செய்யுங்க, மலக்குகள் போய்க்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க நடந்து போனீங்க எப்படி இருப்பீங்க? ஆகவே இது ஒரு காரணமாக இங்க சொல்லப்படுவது. இன்ஷா அல்லாஹ் நாங்க இதே மாதிரி ஹதீஸ் அடுத்து நாங்க படிப்போம் அடுத்த வாரம். இதுல இருந்து நாங்க விலகி கொள்ளலாம். எப்படின்னா, ஒரு ஜனாசா போற நேரம் மனுஷன் இயல்பே சொல்லும், குந்திக்கிட்டு இருக்கிறது கஷ்டமாங்க மனசு. ஒரு மையத்து நம்ம ஊர்ல போகுது, மோட்டார் பைஸ்கிள்ல போறோம், பைஸ்கிள்ல போறோம், உடனே என்ன செய்யறோம்? நிப்பாட்டுறோம், பைஸ்கிள நிப்பாட்டி ஒதுங்கி நிக்கிறோம் போங்காட்டி. இது மனுஷன் இயல்பு. ஆகவே அது நாம வந்து ஒரு என்ன அடிமையாகிட்டோம், ஒரு மனிதனுக்கு அடிமையாகிட்டோம்னு கருத்து இல்லை. ஆகவே யாருடைய ஜனாசா போனாலும் மற்ற மதத்தினுடைய பிரேத ஊர்வலம் போனா கூட நாங்க அது ஒரு கண்ணியத்துக்காக எழுப்பி நிற்கிறோமே ஒழிய நாங்க வந்து சாஷ்டாங்கம் செய்ய போவே இல்லை. இதுதான் பொது முடிவு. ஆகவே இப்படி மாறுபட்ட ஹதீஸ்கள் வார நேரம் விளங்கி செயல்படணும். ஒத்த ஹதீஸை பிடிச்சிக்கிட்டு இதுதான் நிலப்பாடு நின்றா நாளைக்கு மார்க்கம் மற்ற மதத்தினருக்கு மத்தியிலே இந்த மார்க்கம் வித்தியாசமா புரியப்படும், விளங்கப்படும். அதனால அல்லாஹ் ரசூலுக்கும் இந்த மார்க்கத்துக்கும் அவப்பெயர் வரும். அதிலிருந்து அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.